Hello guys, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Blacky two K channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல தட்டி விட்டுருங்க. இன்றைக்கி நாம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற தீபாவளிக்கு நான்கு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அதில் எந்தெந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பிளேஸில் எந்த படம் இருக்குதுன்னா vidamuyarchi. இந்த படத்தை விடாமல் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இன்னுமே ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. எப்படியோ விடாமல் முயற்சி பண்ணி இந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த படம் வந்து தீபாவளிக்கு தாங்க ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டாவது இடத்துல எந்த படம் இருக்குதுன்னா aamaram. நம்ம சிவகார்த்திகேயனோட இருபத்தொன்னாவது படம் தாங்க இது. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமி. சாய் பல்லவி வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. இந்த படமும் கூட தீபாவளிக்கு தாங்க ரிலீஸ் ஆக போகுது. மூணாவது இடத்துல எந்த படம் இருக்குதுன்னா பிரதர். ரமேஷ் டைரக்ஷன்ல ஜெயம் ரவி அவர்கள் நடித்து வர படம் தாங்க இது. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த படமும் கூட தீபாவளிக்கு தாங்க ரிலீஸ் ஆக போகுது. கடைசியாக எந்த படம் இருக்குதுன்னா பிளட்டி பக்கர். சிவபாலன், முத்துக்குமார் இவங்க தாங்க இந்த படத்தோட டைரக்டர். இந்த படமும் கூட வருகின்ற தீபாவளிக்கு தாங்க ரிலீஸ் ஆக போகுது. நீங்க எந்த படத்துக்கு போவீங்களோ அந்த படத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி மூவி பற்றின அப்டேட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் என்னென்னு பண்ணணும்னு தெரியும், அதெல்லாம் பண்ணி விட்டுருங்க. Okay guys, bye.